மா, முடிஞ்சிருச்சா? ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுப்பா. ஒரு நிமிஷம், நெய் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கவனமா செய்யணும். அதெல்லாம் தெளிவா வீடியோவா போட்டிருக்கேன். கொஞ்சம் அசால்ட்டா விட்டோம்னா இதுல இருந்து பொங்கி இப்படி கொட்டிரும். இப்ப இதில் ஊத்திடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்கப்பா. மூணு நாளைக்கு அப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். இது இதுக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ணது. பாட்டில் பண்ணோம்னா இந்த மாதிரி வருங்கப்பா. அரை லிட்டர் வந்து நானூத்தி முப்பது ரூபான்னு கொடுக்குறோம். வெப்சைட்ல வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி கூட நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.